Let the world hear his word.
உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். பிரசங்கி 11வது அதிகாரம் முதல் வசனம். லெஸ்லி வெதர்ஹெட் என்பவர் இராணுவத்தில் பணிபுரிந்த ஒரு மனிதனிடமிருந்து ஒரு பெண்ணுக்கு வந்த கடிதத்தை பற்றி எழுதினார். அந்த கடிதத்தை எழுதியவர் பெயர் மூரே. அந்த நபர் அந்த கடிதத்தை யுத்த களத்திலிருந்து எழுதியிருந்தார். அவர் சிறு பையனாக இருந்தபோது அந்த பெண் நடத்திய ஞாயிறு பள்ளிக்கு சென்றவர். அன்று அந்த பெண் தன்னுடைய மாணவர்களுக்கு இயேசுதான் கதாநாயகன் என்று கற்பித்துக் கொடுத்ததாகவும் அதில் எழுதியிருந்தார். அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த சண்டே ஸ்கூல் ஆசிரியையின் வார்த்தைகள் தன்னுடைய வாழ்வை முற்றிலும் மாற்றிவிட்டதாகவும் அதில் எழுதியிருந்தார். மேலும் அந்த ஞாயிற்றுக்கிழமையின் தேதியையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த சண்டே ஸ்கூல் ஆசிரியை டைரி எழுதும் பழக்கம் உடையவராக இருந்தார். கடிதத்தில் குறிப்பிட்டிருந்த அந்த தேதியில் தன்னுடைய டைரியில் எழுதப்பட்டிருந்த குறிப்பை புரட்டி பார்த்தார். அந்த நாளில் சண்டே ஸ்கூல் முடித்து வீட்டுக்கு தான் மிகுந்த துக்கத்தோடு வந்ததாகவும் இந்த ஊழியத்தை இனி விட்டுவிட வேண்டும் என்ற மனநிலையில் தான் இருந்ததாகவும் அறிந்து கொண்டார். அந்த குறிப்பிட்ட நாளில் சண்டே ஸ்கூலின் 2 வகுப்புகளை சேர்த்து எடுக்கும் சூழ்நிலை இவருக்கு ஏற்பட்டது. சிறுவர்கள் அமைதியாகவே இல்லை, கூச்சலிட்டுக் கொண்டே இருந்தார்கள். யாருமே வகுப்பில் நடந்ததை கவனிக்கவே இல்லை. ஆனால் அன்று மற்ற வகுப்பில் இருந்து வந்த ஒரு மாணவன் முரே மட்டும் அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்தான். அவன் மிகவும் விளையாடி களைத்து போனதால் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறான் என்று அந்த ஆசிரியை நினைத்தார்கள். ஆனால் அன்று அந்த ஆசிரியர் சொன்ன சுவிசேஷம் முறையின் வாழ்க்கையில் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது. அன்று அவன் ரட்சிக்கப்பட்டான். ஆனால் அதை அந்த ஆசிரியர் அறிந்திருக்கவில்லை. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பிரயாசங்களுக்கும் நிச்சயமாக பலன் உண்டு. நாம் உடனே அதை அறிந்து கொள்ள முடியாவிட்டாலும் நாளானது அதை வெளிப்படுத்தும். பிரசங்கி 11வது அதிகாரம் முதல் வசனத்தில் கூறப்பட்டதைப் போல நாம் ஒன்றை கொடுத்தால்தான் அதன் பலனை பெற முடியும். எதுவும் செய்யாமல் எதையும் கொடுக்காமல் பலனை மட்டும் எதிர்பார்க்க முடியாது. ஜெபிக்காமல் ஜெபத்தின் பலனை காண முடியாது. நம்மிடத்தில் உள்ள தாலந்துகளையும் நேரத்தையும் பணத்தையும் நாம் முதலீடாக கொடுத்தால் தேவன் அதை பல மடங்காக திருப்பி தருவார். அநேகர் அதன் மூலம் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய தேசம் அறியாமை என்னும் இருளில் மூழ்கி இருந்தபோது நம் தேசத்திற்கு மிஷினரிகள் வந்தார்கள். சோர்ந்து போகாமல் தேவனுடைய வார்த்தைகளை அறிவித்தார்கள். அநேகர் ரட்சிக்கப்பட்டனர். பெண்கள் கல்வி கற்றார்கள். அவர்களுக்கு விரோதமாய் இருந்த பழக்க வழக்கங்கள் மாறின. ஆம் பிரியமானவர்களே, நாம் செய்யும் ஒவ்வொரு நற்கிரியைகளுக்கும் தியாகத்திற்கும் பலன் உண்டு. ஆகவே உடனடியாக பலன் இல்லையே என்று நினைத்து சோர்ந்து போய் செயல்படாமல் இருந்துவிடக்கூடாது. பிரயாசத்திற்கு பலன் கொடுக்கும் தேவன் நிச்சயம் பலன் தருவார். ஆகவே தொடர்ந்து செயல்படுவோம், பலன் பெறுவோம். God bless you. Have a blessed day.